ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். வாங்க இன்றைக்கான வீடியோ உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்றைக்கி எல்லாமே உள்ளெல்லாம் வேலை எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிருந்தோம். உங்களுக்கு வீடியோ காமிச்சிருந்தோம். பார்க்கலைன்னா உள்ளே போய் பாருங்கள் நம்ம சேனலில். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனை எல்லாமே நம்ம ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இருக்கிற ஃப்ரண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து பட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பார்த்துட்டு இன்றைக்கி எல்லாமே ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே பார்ப்போம். வீடியோ எண்டில் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஃப்ரண்டில் நல்லா வேறு லெவலில் எல்லாமே பண்ணியிருப்போம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்மள மாதிரி பெயிண்ட் உங்க சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கண்டிப்பாக தட்டுங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் எவ்வளோ செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா எல்லாமே டோட்டலாகவே நம்ம கலர் மாற்றி எல்லாமே செம்மையாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்மளை எதுவும் கான்டாக்ட் பண்ணனாலும் நம்ம கமெண்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பெயிண்டர், நான் உங்கள் பெயிண்டர். நீங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு என்ன அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ வேறு லெவல் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். எப்படி இருந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுப்போம். நீங்கள் எதுனாலும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நான் உங்கள் பெயிண்டர்.